ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ல அத்தியாயம் 2வது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். கோதுமை மாவை அரைச்சி அந்த கிராமத்தின் எல்லையில் போட்டு காலரா பரவுறதை தடுத்த பாபாவின் நிலையை பற்றி நம்ம முன்னாடி அத்தியாயத்தில் பார்த்தோம். அதை தவிர பாபாவின் பல லீலைகளை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். யார் ஹேம்நாத் பந்து தான் இந்த இது எழுதியிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, அதனால் எனக்கு ஏற்பட்ட ஆனந்தம் கவிதைகளாக உருவெடுக்குது. இந்த கவிதைகள் வந்து பாபாவின் பக்தர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பதோடு அல்லாமல் நல்ல கல்வி புகட்டுகளையும் இருக்குமென நினைக்கிறேன். தவிரவும் அதனால் அவங்க பாவங்கள் முழுவதுமாக நீங்கிவிடும். அதனால் நான் பாபாவின் புண்ணிய சரிதத்தையும் அவங்க போதனைகளையும் பற்றி எழுத ஆரம்பித்தேன். சாய்பாபாவின் வாழ்க்கை சிக்கல் நிறைந்ததே இல்லை, அது எல்லை இல்லாதது. அது எல்லாருக்கும் சத்தியம் மற்றும் ஆன்மீக வழிகாட்டியாக அமையும். முதல்ல ஹேம்நாத் பந்தின் மனசுல தான் பாபாவின் சரிதம் எழுதுவதற்கு தகுதிய அற்றவன்னு எண்ணம் எழுந்ததா. ஆனால் என்னால் என் நெருங்கிய நண்பனை முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியலை. ஏன் என்னையே என்னை புரிந்து கொள்ள முடியலை? என்னை போன்ற முட்டாள் எப்படி ஒரு மகானை பற்றி எழுத முன்வர முடியும்னு அவங்க தனக்குத்தானே ஹேம்நாத் பந்து நினைக்கிறாங்க. அவதார புருஷர்களை பற்றி வேதம் கூட சரிவர விளக்கம் தர முடியாது. மகான்களின் சரிதம் எழுத முதல்ல நம்ம மகான்களாக இருக்கணும். அதனால் நான் அருகதையற்றவங்கன்னு நினைக்கிறாங்க. மகான்களை பற்றி எழுத துணிவு வேணும். எழுதிய பிறகு 4 பேர் மத்தியில் நகைப்புக்கு ஆளாகக்கூடாதுன்னு நினச்சாங்க ஹேம்நாத் பந்து. அதனால் நூல் இயற்றுவதற்காக பாபாவின் அனுமதி பெற கடவுளை வேண்ட ஆரம்பிச்சாங்க. மகாராஷ்டிரத்தை சேர்ந்த பக்த சிரோமணி ஞானேஸ்வரர் மகான்களின் சரிதம் எழுதுறதுனால கடவுள் ஆனந்தம் அடைகிறாங்க என்று சொல்கிறாங்க எல்லாரும். அடியார் மனசில் இந்த மகான்களின் சேவை செய்யும் ஆர்வம் எப்போதும் இருக்கும். ஹேம்நாத் பந்தோட மனசில் வந்து எப்பயுமே ஆர்வமாக இருப்பாங்களாம். இந்த மகான்களின் செயல்திறன் மற்றும் வேலை முடிக்கும் ஆற்றல் வந்து வியப்பை அளிக்குமா. மகான்களே அதற்கு காரணமாகவும் இருக்காங்க. அடியார்கள், அதாவது நான் ஒரு நிமித்தம் மட்டும்தான் மற்றும் வேலையை பூர்த்தி செய்யும் கருவி மாத்திரம்தான். உதாரணம், 1700ல கவிஞன் மகாபதியின் மனசுல மகான்களின் சரிதம் எழுதுவதற்கான ஆர்வம் மகான்கள் மூலமா கடவுளால ஏற்படுத்தப்பட்டு பூர்ணமடைஞ்சதா. அதே போல 1800ல தாஸ்கனுவில் சேவையும் ஏற்கப்பட்டதாம். பக்த விஜயம், சந்து விஜயம், பக்த லீலாமிர்தம் மற்றும் சந்த் லீலாமிர்தம் என்ற காவியங்களை இயற்றியிருக்காங்க. தாஸ்கனு 2 இலக்கியங்கள் படைச்சாங்க. அதில் தற்கால மகான்களின் சரிதங்களும் இருக்குதான். பக்த லீலாமிர்தத்தில் 31, 32 மற்றும் 33, சந்த் கதாமிர்தத்தில் 57வது அத்தியாயத்திலும் ஸ்ரீ சாய்பாபாவின் சரிதம் மற்றும் அவரின் விலை மதிக்க முடியாத போதனைகளும் அழகிய முறையில் சித்தரிக்கப்பட்டிருக்கான். ஸ்ரீ தாஸ்கனு பாபாவையை பற்றி பல இனிய கவிதைகள் எழுதியிருக்காங்க. அமிதாஸ் பவானி மேத்தா என்ற பக்தர் பாபாவின் கதைகளை குஜராத்தி மொழியில வெளியிட்டிருக்காங்க.
சீரடியில் உள்ள தக்ஷினி பீக்ஷா சமஸ்தன் என்ற அமைப்பும் சாய்பாபா என்ற பத்திரிகையில் பாபாவின் சில லீலைகளை வெளியிட்டிருக்காங்க. சாய்பாபாவை பற்றிய இத்தனை பத்திரிகைகள் இருக்கும் பொழுது பாபாவின் சரித்தையை எழுதுவதன் அவசியம் என்னன்னு கேள்வி எழலாம். சாய்பாபாவின் வாழ்க்கை கடலை போல ஆழமானது, அகலமானது மற்றும் அறிவு கெட்டாதது என்பதுதான் அதற்கான பதில். அதில் மூழ்கி எழுந்தால் ஞானம் மற்றும் பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம். முக்தியை விரும்புவோருக்கு அதனால பலனும் ஏற்படும். சாய்பாபாவின் சரிதம் அதில் உள்ள எடுத்துக்காட்டு தான். உபதேசங்கள் வியக்கத்தக்கது. அதை படிக்கிறவங்களுக்கு இன்னல்கள் இருந்தாலும் துரதிருஷ்டத்துல இருந்தும் மன அமைதி கிடைக்கும். இகலோகத்திலும் பரலோகத்திலும் புகழும் கிடைக்கும். வேதங்களை போன்ற ஆனந்தத்தையும் படிப்பினையும் தரும். சாய்பாபாவின் உபதேசங்கள் அடியார்களின் ஆசைகளை பூர்த்தி செய்யுது. இதை தவிர பிரம்மத்துடன் ஐக்கியம், அஷ்டாங்க யோக சக்தி, சித்தி, அமைதி, ஆனந்தம் போன்றவையும் எளிதாக கிடைச்சிரும். இதெல்லாம் மனசுல கொண்டு தான் நான் பாபாவின் சரித சம்பந்தமான விஷயங்களை சேகரிக்க தொடங்க ஆரம்பித்தேன். எனக்கு இதுதான் உத்தம சாதனையாக தோன்றியது. ஸ்ரீ சாய்பாபாவின் தரிசனம் கிடைக்காத பக்தர்களுக்கு இந்த புத்தகம் ரொம்பவும் ஆனந்தத்தை அளிக்கும். நான் என்னுடைய அகம்பாவத்தை பாபாவின் பாதங்களில் அர்ப்பணித்து விட்டேன். அதன் பிறகு என்னுடைய பாதை எளிதாக அமைந்து விட்டதாகவும் பாபா எனக்கு இந்த யுகத்திலும் இகத்திலும் பரத்திலும் ஆனந்தத்தையே அளிப்பாங்கன்னு எண்ணமும் எழுந்தது. பாபாவிடம் அனுமதி கேட்கும் அளவுக்கு எனக்கு துணிச்சல் இல்லை. அதனால பாபாவின் அந்தரங்க பக்தரான மாதவராவ் என்ற சாமாவிடம் அனுமதி பெற்று தர சொன்னேன். அவரும் பாபாவிடம் அடக்கத்துடன், அண்ணா சாஹேப் உங்கள் சரிதம் எழுத ஆவலா இருக்காங்க, அதற்கு நீங்க நான் ஒரு பக்கிரி, என்னை பற்றி எழுத என்ன இருக்குதுன்னு சொல்லிவிடாதீங்க. உங்களோட அனுமதி கிடைச்சாதான் அவரால் எழுத முடியும். உங்களோட பாத கமலங்களின் அருளால தான் அதை வெற்றிகரமாக எழுதி முடிக்க முடியும். உங்கள் அருளும் ஆசையும் இல்லைன்னா எந்த வேலையும் வெற்றி பெற முடியாது என்று சொன்னாங்க. அதை கேட்ட பாபாவின் மனம் இறங்கிருச்சு. அப்ப ஆசையுடன் விபூதியை கொடுத்து தன் அபயகரத்தை என் சிரத்தின் மீது வச்சாங்க. அதாவது ஹேம்நாத் பந்தோட தலையில, உச்சந்தலையில கையை வைக்கிறாங்க. பாபா ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அதன் பிறகுதான் அவர் என் சரிதத்தை பற்றியும் மற்றும் எடுத்துக்காட்டாக விஷயங்களையும் சேகரித்து எழுத சொல்லுன்னு பாபா சொல்றாங்க. அவருக்கு உதவி செய்கிறேன். நானே என் சரிதையை எழுதி பக்தர்களின் ஆசையை நிறைவேற்றிடுறேன். ஆனால் அதற்கு முன்னாடி அவர் தம் அகம்பாவத்தை என் காலடியில சமர்ப்பிக்கணும். அப்படி செய்பவருக்கு நான் அதிகமாக உதவி புரிவேன். என்னோட சரிதை என்பது எளிமையானது. நான் இங்கிருந்து கொண்டே பலவித உதவிகளை பக்தர்களுக்கு செய்துட்டு தான் வர்றேன். அவங்க அகம்பாவம் இருந்த இடம் தெரியாம முற்றிலும் மறைந்து விட்டதுன்னா அவங்க உள் மனசுல பிரவேசித்து நானே என் சரிதையை எழுதுவேன். என் கதையையும் உபதேச மொழிகளையும் கேட்கும் பக்தர்கள் மனசுல பக்தி தலை தோங்கும். அவங்க எளிதாகவே ஆத்ம அனுபவத்தையும் பரமானந்தத்தையும் அடைஞ்சு விடுவாங்க.
புத்தகத்தில் சாமா தன் எண்ணங்களை திணிக்கவோ மற்றவர்கள் மட்டம் தட்டவோ கூடாது, எந்த விஷயத்திலும் விவாதத்தில் ஈடுபடவே கூடாதுன்னு என்ன சொன்னாங்க. ஸ்ரீ காக்கா சாஹிப் தீக்ஷித் மற்றும் நானா சாஹிப் சாந்தோர்கர் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் ஆவாங்க. அவங்க என்னை சீரடி சென்று பாபாவை தரிசித்து வர சொன்னாங்க. போவதாக வாக்களித்தும் ஏதோ ஒரு சில தடைகளால் என்னால் போக முடியல. என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருடைய மகன் லோனாவில் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவர் அவனுக்கு நவீன முறையிலும் ஆன்மீக முறையிலும் சிகிச்சை அளித்து எந்த பலனும் ஏற்படலையா. அப்போ தமது குருநாதரை அந்த சிறுவன் தலையில் அருகில் அமர வச்சாங்க. குருநாதர் சாய்பாபாவை குறிக்குது. ஆனால் நிலைய பழைய மாதிரியே குருநாதர் அவங்களோட ஊரில் இருக்கிற ஒரு பெரிய சாமிகிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பையனை தலை வைக்கிறாங்க அந்த பையன் மேலே. ஆனால் சரியாகலை. ஆனாலும் நிலை பழைய மாதிரியே இருந்தது. அப்போ என்னோட மனசில் சிறுவனின் உடல்நிலையை சரி செய்ய முடியாத குருவினால் என்ன பிரயோஜனம்? குருநாதரின் நிலை அப்படி இருக்கும்போது சீரடி செல்வதால் என்ன லாபம்னு தனக்குள்ளேயே கேள்வி கேட்டு, அதனால் நான் சீரடி யாத்திரையை தள்ளி வைக்கிறேன், அதனால் நடக்க வேண்டுமோ நடந்தே தீரும்னு அந்த அதிகாரி நினைக்கிறாங்களாம். மாவட்ட அதிகாரி நானா சாந்தோர்கர் வந்து வசையி என்ற இடத்திற்கு வேலை நிமித்தம் போகிறாங்க. அங்கே தானாவில் இருந்த தாதர் என்ற வசையி போகும் வண்டியை எதிர்நோக்கி இருந்தாங்களாம். அப்போ பாந்திரா செல்லும் லோக்கல் வந்தது, ட்ரெயின் வந்ததான். அங்கே ஒருத்தர் பாந்திராவையும் அடைகிறாங்க. என்னை சீரடி யாத்திரையை ஒத்தி வைத்ததற்காக ரொம்பவும் கோபம் கொண்டாங்க. நானா சாஹிப்பின் விவாதம் எனக்கு சரியாகவும் சந்தோஷமளிப்பதாகவும் இருந்தது. அதன் பலன் நான் அன்னைக்கு நைட்டேவும் சீரடி கிளம்பிட்டேன். நான் தாதர் சென்று அங்கிருந்த மன்மாடுக்கு செல்லலாம்னு நினச்சேன். அதன்படி வண்டியில் ஏறினேன். வண்டி கிளம்பும் முன்னாடி ஒரு இஸ்லாமியன் என் வண்டியில் வந்து நான் செல்லும் இடம் பற்றி கேட்டான். நான் என்னுடைய திட்டத்தை சொன்னேன். அவன் மன்மாடிற்கு போர்பந்தர் வழியாக போகுமாறு சொன்னான். இந்த சம்பவம் நிகழவே இல்லைன்னா நான் அடுத்த நாள் சீரடி அடைய முடியாத நிலையிலும் பல சந்தேகங்களுக்கும் ஆளாயிருப்பேன். ஆனால் அப்படி ஆகலை. அதிர்ஷ்டவசமாக அடுத்த நாள் 9-10 மணிக்கு முன்னாடியே சீரடி அடைஞ்சிட்டேன். 1890ல் நடந்தது. அப்போ வெளியிலிருந்து வரும் பக்தர்கள் தங்குவதற்கான இடம் வந்து சாட்டேவாடா மட்டும்தான் இருந்தது. நாங்கள் குதிரை வண்டியிலிருந்து இறங்கிய உடனே நான் பாபாவின் தரிசனத்திற்காக ஆவல் அடைஞ்சேன். அந்த சமயத்தில் சிறந்த பாபா பக்தரான ஸ்ரீ தாத்யா சாஹேப் நூல்கர் மசூதியிலேருந்து திரும்பி வந்தாங்க. அவங்க அந்த சமயம் பாபா மசூதியின் பக்கத்தில் திருப்பத்தில் இருப்பதா சொன்னாங்க.
தரிசனம் மட்டும் செய்து வருமாறும் பின்னாடி குளிச்சுட்டு நிம்மதியாக சந்திக்கலாம்னு சொன்னாங்க. இதை கேட்டு நான் வேகமாக அங்கே போய் பாபாவின் காலில் விழுந்து வணங்கினேன். என்ன ஆனந்திற்கு எல்லையே இல்லை. பசி தாகமும் தெரியல எனக்கு. அவர் பாத ஸ்பரிசம் கிடைத்த நிமிடத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஆனந்த அனுபவம் ஏற்பட்டது. நான் அவருக்கு எப்போதும் கடன்பட்டதாகவே உணர்ந்தேன். அவரின் கருணையை நான் என்றும் மறக்க மாட்டேன். நான் எப்போதுமே அவரையே நினைச்சு கொண்டிருக்கேன். சாயி தரிசனத்தினால சிந்தனையில் மாற்றம் ஏற்படுது. முன்வினையின் தீமைகள் குறைய தொடங்குது. சின்ன சின்னதா சிற்றின்பங்கள்ல இருந்து வைராகியம் ஏற்படுது என்பதை உணர்ந்தேன். முற்பிறவியின் நல்ல பயன்களால தான் மகான்களின் தரிசனம் நமக்கு கிடைக்கும். சீரடி அடைந்த மறுநாள் பாலா சாஹேபிற்கும் எனக்கும் வாழ்க்கையில் குருநாதரின் அவசியத்தை பற்றி காரசாரமான விவாதமும் ஏற்பட்டது. என்னை பொறுத்தவரை வினை பயன்னு சொல்லும்போது குருநாதரின் அவசியம் என்னன்னு கேட்டேன். சுய பயிற்சியில தான் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும்னு குரு சிஷ்யனுக்காக என்ன செய்து விடுவாங்க, அவங்க ஆனந்தமா இருக்கிறாங்க என்றெல்லாம் நினைச்சேன். நான் சுய முயற்சியில் தரப்பிலும் பாபா சாஹேப் ஊழ்வினை தரப்பிலும் வாதம் செஞ்சாங்க. அந்த உலகத்துல எல்லாமே கடவுள் சித்தப்படி தான் நடக்கும் என்றார். அதற்கு எதிராக ஒன்று நடக்காதுன்னு சொன்னாங்க. நாம் ஒன்று நினைக்க கடவுள் ஒன்று நினைக்க என்பது பழமொழி. பிறகு என்னை பார்த்து, சகோதரா, பாண்டித்யத்தை விடு, இந்த அகம்பாவம் உனக்கு எந்த விதத்திலும் உதவாதுன்னு அன்புடன் சொன்னார். இப்படி ரெண்டு தரப்பு காரசாரமான விவாதத்துல ஒரு மணி நேரம் சென்றதே தவிர ஒரு முடிவும் கிடைக்கல. வேறு வழி இல்லாம விவாதத்தை கைவிட்டோம் ரெண்டு பேருமே. இதன் காரணமா என்னோட மனசு அமைதி குலைந்துட்டது. மோகமும் அகம்பாவமும் இல்லைன்னா விவாதமும் இருந்திருக்காது. அகம்பாவம் தான் விவாதத்திற்கு வித்தாகும். மற்றவர்களுடன் நான் மசூதிக்கு போன போது பாபா காக்கா சாஹேப்பை பார்த்து சாட்டேவாடலில் என்ன நடந்தது, எதை பற்றிய விவாதம் நடந்தது என்று கேட்டாங்க. அதன் பிறகு என்னை பார்த்து ஹேம்நாத் பந்தி என்ன சொல்றாங்கன்னா, அவர் வார்த்தைகளை கேட்டு நான் வியப்படைந்தேன். சாட்டேவாடாவும் மசூதியும் அருகில் இல்லை, எல்லா அறிந்தவராகவும் எங் பாபா இருக்கிறது ஒரு இடம். ஆனால் இவங்க ரெண்டு பேர் கான்வர்சேஷனும் ஒரு இடத்துல நடந்தது. பட் பாபா இவங்க ரெண்டு பேருமே சாவடிக்குள்ளே கால் வச்சோடனேவும் அங்கே உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே என்ன விவாதம் நடந்ததுன்னு கேள்வி கேட்டாங்க. அது எப்படி சாத்தியம்னு இவங்களுக்கு கேள்வி எழுது. பாபா என்னை ஹேம்நாத் பந்தன்னு ஏன் சொன்னாங்கன்னு நினச்சேன். அந்த வார்த்தை ஹேமாத்ரி பந்த் என்பதன் மறுவுதல் ஆகும். ஹேமாத்ரி பந்து தேவகிரியில் உள்ள யாதவ ராஜவம்சத்தின் அரசர் மகாதேவர் மற்றும் ராமதேவரின் சிறந்த மந்திரியும் ஆவாங்க. அவர் தலை சிறந்த வித்வான், நேர்மையானவர். சதுர்வர்க் சிந்தாமணி மற்றும் ராஜ பிரசஸ்தி போன்ற சிறந்த இலக்கியங்களை இயற்றியவங்க. அவர்தான் வரவு செலவு பற்றி கணக்கின் தற்காலிக முறை மற்றும் கணக்கு புத்தகம் பராமரிப்பதை கண்டுபிடித்தவரும் ஆவாங்க. இதற்கு பதிலாக நான் ஒரு அறிவிலி, முட்டாள் மற்றும் மந்த புக்தியுள்ளவன் ஆவேன்.
அதனால எனக்கு இதே போல சிறந்த பட்டத்தை அளிக்கிறது நோக்கம் என்னமா இருக்குன்னு புரிந்து கொள்ள முடியல எனக்கு. கடைசியில் நான் அந்த பட்டம் பாபா என் அகம்பாவத்தை அகற்றுவதற்காக மேற்கொண்ட உத்தின்னு முடிவுக்கு வந்தேன். கடைசி வரை எப்போதும் அகம்பாவத்தில் இல்லாமலும் எளிமையாகவும் இருப்பவருக்கு தான் உபயோகப்படுத்தப்பட்ட அஸ்திரமா இல்லை எனது வாக்கு சாதுரியத்திற்கு பாபா அளித்த புகழாரமான்னு எண்ணினேன். அதற்கு பிறகுதான் பாபாவின் அந்த பட்டம் எவ்வளோ உண்மையானதுன்னு எனக்கு தெரிஞ்சது. தபோல்கர் ஸ்ரீ சாய்பாபா அமைப்பை எவ்வளோ புத்திசாலித்தனமாக சீரான முறையில் நடத்தி வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். வரவு செலவு கணக்குகளை சிறந்த முறையில் சச்சரித்திர கணக்குகளையும் சச்சரித்திரம் என்ற சிறந்த நூலையும் இயற்றினாங்க. அதில் ஆன்மீக சம்பந்தமான ஞானம், பக்தி, வைராக்கியம், சரணாகதி, ஆத்ம நிவேதனம் போன்ற விஷயங்கள் கையாளப்பட்டிருக்கு. குருவின் தேவை. இப்போ குருநாதரின் அவசியத்தை பற்றி ஹேம்நாத் பந்த் எழுதிய எந்த கட்டுரையோ குறிப்போ கிடைக்கல. ஆனால் காக்கா சாஹிப் தீக்ஷித் இதை பற்றி அவருடைய கட்டுரையில் வெளியிட்டிருக்காங்க. மறுநாள் ஹேம்நாத் பந்த் மற்றும் காக்கா சாஹிப் மசூதி சென்று பாபாவிடம் வீடு திரும்ப அனுமதி கேட்டாங்க. பாபாவும் அனுமதி அளிச்சாங்க அதுக்கு. இப்போ பாபா எங்கே போகலான்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு பதில் மேலே போன்னு பாபா சொன்னாங்களா. வழி எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. பல வழிகள் இருக்குது. இங்கிருந்தாலும் சீரடியிலிருந்து ஒரு வழி இருக்குது. ஆனால் இந்த வழி கஷ்டமானது. வழியில் ஓநாய் போன்ற மிருகங்களையும் குண்டு குழிகளையும் காண முடியும். காக்கா சாஹேப் கேட்குறாங்க, வழிகாட்டி உடன் இருந்தாங்கன்னா ஈஸியாக தானே போக முடியும்னு கேட்குறாங்க. பாபா அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ எந்த விதமான குழப்பமும் இருக்காது. வழிகாட்டியே உன்னை சிங்கம், ஓநாய் போன்ற மிருகங்களிடமிருந்து குண்டு குழிகளிலிருந்து காப்பாற்றி சரியான இடத்திற்கு அழைத்து செல்வாங்க. அவங்க இல்லைன்னா காட்டு வழியில் தவறவும் குழியில் விழவும் கூடும். இருந்த தபோல்கரரும் அந்த சமயத்தில் அங்கே இருந்தாங்க. பாபா சொல்வதின் நோக்கம் குருவின் அவசியத்தை பற்றி கூறுவதாக தான் நான் நினச்சேன். அதற்கு பின்னாடி தான் அந்த விஷயத்தை பற்றி எப்பொழுதுமே விவாதிக்க கூடாதுன்னு நிச்சயம் செய்து கொண்டாங்க. சுதந்திரமாகவோ அடிமையாகவோ இருக்கும் மனிதன் வந்து ஆன்மீக விஷயங்களை பற்றி எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இதற்கு மாறாக குருவின் உபதேசத்தை கடைபிடிப்பதன் மூலமாக தான் பரம தத்துவத்தை அடைய முடியும்னு தெரிந்து கொண்டாங்க. அத்தியாயம் 2 முடிவடைந்தது. ஓம் சாய்ராம்.